வாமா பேச்சியம்மா, எப்போ வந்த? அக்கா இப்பதான்க்கா வந்தேன். எங்க பேச்சியம்மா, வீட்ல வேலையே சரியா போயிடுது பாத்துட்டு, அதனால தான் உன்னை கவனிக்கவே முடியல. சின்ன பொண்ணு, எங்க ரெண்டு பேருக்கு போய் ஒரு காப்பி கொண்டு வாமா.
அத்தை, என்ன விளையாடுறீங்களா? என்னால எந்திரிச்சே நிக்க முடியல. எனக்கு கை கால்லாம் அப்படி மடிஞ்சிட்டு போகுது. அப்படியே தலையெல்லாம் சுத்துது பார்த்துடுங்க. வாந்தியா வருது. என்னால செய்ய முடியாது.
இது ஒரு சாக்கு சிக்கிருச்சு உனக்கு. குருடிக்கு புள்ள சாக்குன்ற மாதிரி உனக்கு ஆவனா எனக்கு வயித்து வலிக்குது, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு வாந்தி வருதுன்னு. இருடி இரு, இன்னும் 5-6 மாசம் தான், அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன் உன்னுடைய கச்சேரி எல்லாம். அக்கா விடுங்கக்கா, போட்டும், பாவம் மாசமா இருக்கிறா இல்லையா அத்துங்க, அதனால அவ்வளவு கஷ்டமா இருக்கும். வேணாக்கா, நான் இப்ப வரும்போது தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். சரி சின்ன பொண்ணு, எங்க உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் எங்கேயோ ஃபாரின்ல இருந்து வராங்கன்னு சொன்னாங்களே, இன்னும் வரலையா?
இல்ல அத்தை, வந்துட்டாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆ சரிம்மா சரி. அக்கா அதுக்கப்புறம் வளகாப்பெல்லாம் எப்ப செய்யலாம்னு அமைதியாவே இருக்கிறீங்க? இப்போ 7 மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தானே சின்ன பொண்ணு?
ஆ ஆமாங்க அத்தை, 7 மாசம் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு 10 நாள் ஆகுது.
அப்பனா அக்கா சீக்கிரமா வளகாப்பு வச்சிருங்க 7 மாசத்துல. இந்த 9 மாசத்தெல்லாம் வச்சிங்களா வச்சுக்கோங்களேன், திடீர்னு குழந்தை பிறந்துரும், பாவம் அவங்களுக்கு வளகாப்பு வைக்க முடியாது, அதனாலதான். ஆ சரிம்மா, இன்னைக்கு அவங்க அப்பா அம்மா வராங்கல்ல, அவங்க கிட்ட பேசிட்டு வச்சிருவோம். என்னம்மா?
ஏ சின்ன பொண்ணு.
அப்பா அப்பா அம்மா வாங்க வாங்க. ஐயோ என்னால எந்திரிக்க முடியலம்மா.
செல்லம் எந்திரிக்காத செல்லம், நாங்களே வரோம். ஆ வாங்க அண்ணே, வாங்க அண்ணே. சின்ன பொண்ணு எப்படிமா இருக்கிற செல்லம்? நான் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா? நீ எப்ப மாசமா இருக்கிறேன்னு என்ன சொன்னாங்களோ அப்பனே என்னால வரவே முடியல. அங்கிருந்து பீஸா கிடைக்கவே இல்ல. ஏ பேச்சம்மா, இங்கெல்லாம் பீஸாலாம் கிடைக்குது, இந்த பீஸா கிடைக்காததுக்கா வெளிநாட்டுல இருந்து வர முடியல? அக்கா பீஸான்றது டிக்கெட்டுக்கா? ஆ சரி சரி.
சின்ன பொண்ணு, எங்க உனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காத போயிருமோன்ட்டு நான் எத்தனையோ நாள் வேதனைப்பட்டிருக்கிறேன் தெரியுமாமா. ஆனா எனக்கு இப்பதாம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அம்மா அழாதீங்கம்மா, அப்பா அழாதீங்க. நீங்க அழுறத பார்த்தா எனக்கும் அழுகை அழுகையா வருதுமா.
ஐயோ அழுகாதீங்க ரெண்டு பேரும், நீங்க அழுறத பார்த்து பாவம் சின்ன பொண்ணு அழுறால. வாங்க வந்து உட்காருங்க. ஆமா அண்ணே வாங்க, அண்ணி வந்து உட்காருங்க வாங்க. அண்ணி வாங்க உட்காருங்க, நான் போய் தண்ணி காஃபி ஏதாவது கொண்டு வரேன்.
சின்ன பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வரியாம்மா? மருமக நல்லா பாத்துக்கிறாரா?
வேலை வேலை கரெக்டா சாப்பிடுமா. நீ உனக்கு மட்டும் சாப்பிடறதில்ல, வயித்துல இருக்கிற குழந்தைக்கு சேர்த்து சாப்பிடணும் சின்ன பொண்ணு. பாரு ஃபாரின்ல இருந்து உனக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, நீங்க வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா.
சரிங்க, நீங்க வந்தாதான் வளகாப்பை பத்தி பேசலாம்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க லட்சுமி அக்கா. அதுக்கப்புறம் இப்ப 7 மாசம் தொடங்கிருச்சு பாத்துடுங்க. ஏன்னா 7 மாசத்துக்கு வளகாப்பு செய்றீங்களா இல்ல 9 மாசத்துக்கு செய்றீங்களா? இல்லம்மா, நாங்க வர வழியில நாங்க டேட் பார்த்துட்டு தான் வந்தோம். இன்னும் 5 நாள் இருக்கு பாத்துடுங்க. அதுக்குள்ள எல்லாமே வளகாப்பு வந்து சிறப்பா செய்யணும், நல்லா கிராண்டா செய்யணும்னு சொல்லிட்டு தான் சரி சம்மந்திக்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தோம் நாங்க. அப்படிங்களா? சரி சரி. இந்தாங்க காஃபி குடிங்க.
சரி, அது ஒன்றும் இல்லைங்க. வளகாப்பு வந்து நம்ம 7 மாசத்துக்கே வச்சுக்கலாம் வளகாப்பு. அதாவது வந்து இன்னும் 8 நாள் இருக்குது வளகாப்புக்கு. அந்த நாள் தான் நல்லா இருக்கும் வளர்பிரியான். அதனால அந்த நாள்ல செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி சௌரியம்?
ஆ சரிங்க சம்மந்தி, அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜோசப்புக்கு சொல்லிடுறேன். நீங்க எந்த நாள் சொல்றீங்களோ அந்த நாள்ல வளகாப்பு வச்சுக்கலாம். அது ஒண்ணு இல்லைங்க சம்மந்தி, இன்னைக்கு வந்து புதன்கிழமைங்களா, அடுத்து புதன்கிழமை 9 மணிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆ, நல்லா இருக்குது. டேட் வந்து இன்னும் கொஞ்சம் குறைவா தான் இருக்குது அக்கா. நாளை மறுநாள் சீக்கிரம் வேலையெல்லாம் பட்டு பட்டுன்னு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. ஆ சரி, அப்படிதான் வெள்ளையம்மா செஞ்சிடலாம். ரெண்டு ஆளு கூப்பிடு. வீட்ல இருக்கிற பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணல, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுமா? ஆ சரிங்கக்கா, சொல்லிடுறேன். போகும்போது வீட்டுக்கு சொல்லி போடுறேன், நானும் வந்துடுறேன். சரியாங்கக்கா? அம்மா, உனக்கு எதுக்குமா வயசான காலத்துல, வேண்டாம் விடுமா, ஆளுங்களே செஞ்சுக்கிறாங்க. அக்கா, நம்ம வீட்டு வேலையை நாம தானே செய்யணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
இன்னும் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குதாக்கும். நாங்க கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண போகணும். சின்ன பொண்ணு, உனக்கு என்னம்மா பேங்கிள்ஸ் எத்தனை பவுன்ல வேணும்? வளகாப்புக்கெல்லாம் வளையல் போடுவாங்களா? ஐயோ, இவளுக்கு இவங்க அம்மா போடுறத பார்த்தா என் பொண்ணு என்னை உயிரோட விட மாட்டாளே. ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கணும். எதுக்கு சம்மந்தி வளகாப்புக்கெல்லாம் வளையல் எல்லாம் கோல்டுல எடுக்கிறீங்க? அதெல்லாம் வேணாம் பாத்துடுங்க. வளகாப்புக்குன்னாவே மண் வளையல் தானே போடணும். ஆ, எங்களுக்கு தெரியும் சம்மந்தி, மண் வளையல் தான் போடணும்ட்டு. ஆனா எங்க பொண்ணுக்கு பாத்துக்கோங்க, நாங்க தங்கத்துல வளையல் போடுறோம். அப்படியே மண் வளையல நாங்க சேர்த்தி தான் போடுவோம். நாங்க செய்யறதுல எதுவும் தலையிடாதீங்க, பாத்துடுங்க. இப்பதான் தெரியுது லட்டாளி குரங்கு எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறான்னு. அவங்க அம்மா கரெக்டா பேசினா தானே இவ கரெக்டா பேசுவா. ஆத்தாளோட மேல அம்மா, அம்மாளோட மேல ஆத்தா. சரிங்க சம்மந்தி, அது உங்க இஷ்டம். அதுக்கப்புறம் சரி சரி, இன்னும் கொஞ்சம் குறைவா தான் இருக்கு நாளு. பட்டு பட்டுன்னு வேலையே செய்யணும், பாத்துடுங்க. சரி, நீங்க ரெண்டு பேரும் நான் சமைக்கிற சாப்பிட்டு போங்க.
இல்ல சம்மந்தி, சாப்பாடெல்லாம் வேண்டாம், நாங்க வெளியில பாத்துக்கிறோம். இன்னும் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
ஏமா சின்ன பொண்ணு, எங்க மாப்பிள்ளை? நாங்க வந்தா வந்து ஆளே இல்ல.
அம்மா, ஜோசப் ஆபீஸ்க்கு போயிருக்கிறாருமா. அவரு 4 மணிக்கு தான் வருவாங்க.
சரிம்மா, நீ மாப்பிள்ளை கூட்டிட்டு நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் டவுனுக்கு வந்துருங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களா வாங்கிட்டு வந்துருங்க. நாங்க இருக்கிற வேலையெல்லாம் நாங்க செய்யறோம்.
ஆ சரிங்கம்மா.
சரி சம்மந்தி, நாங்க போயிட்டு வரோம்.
சரி அத்தை, நான் உள்ளார போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ஆ போ சின்ன பொண்ணு, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அக்கா, எதுக்கு இப்படி சொன்னீங்க? அவங்க தங்கத்துல வளையல் போடுறவங்கள நீங்க ஏக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன நினைக்கல பேச்சம்மா, இவங்க அப்பா இவங்க அம்மா இவ்வளவு ரிச்சா இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. பாரு, வளகாப்புக்கே தங்கத்துல வளையல் போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இத பார்த்து என் மகளும் என்கிட்ட கேப்பா, எப்படி எனக்கு 3 பவுன் உண்டு உண்டு அவகிட்ட. அங்க பாருங்களே, வரும்போது என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு. ஆமாமா, நிறைய எடுத்துட்டு வந்துருக்காங்க. சரி, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போ, சரியா? நாங்க என்ன ஒட்டுக்காவா இதெல்லாம் சாப்பிட்டு போறோம்? இன்னும் 5 நாள் கழிச்சு வளகாப்பு வேற இருக்குது இல்ல, அப்ப இன்னும் நிறைய எடுத்துட்டு வருவாங்க. அக்கா, அது இருந்துட்டு போதும். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சிடலாம், சரிங்களா? சரி கண்ணு, இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்ல போறேன். நிறைய பேர் சொல்றீங்க, எங்களுடைய வாய்ஸ் கேட்டு நாங்க போடுற வீடியோவை பார்த்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்குது, மைண்டே ரிலாக்ஸ் ஆகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்றீங்க. நாங்க சந்தோஷத்துக்கோசரம் தான் நாங்க வீடியோவே போடுறோம். அதே மாதிரி எங்களுடைய சந்தோஷத்துக்கு நீங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்களே.